கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே, குழந்தைகளே, அன்பு செல்வங்களே. குரு பாதுகா சரணம் என்பதை பற்றி நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது குருவின் காலணிகளை மகிமைப்படுத்துதல். அந்த குரு காலணிகளை அதை பற்றிய நினைவு இன்று எனக்கு வந்தது. நான் இப்பொழுது இந்த ஜெர்மனியிலே இருந்து பேசிக் கொண்டிருந்தாலும் கூட எனக்கு ஜெகத்ரட்சகன் ஞாபகமாகவே இருக்கின்றது. ஜெகத்ரட்சகன்னு நீங்க என்னமோ எதுவும் நினைச்சிடாதீங்க. நான் சொல்றது ஜெகத்தை ரட்சிக்கின்ற ரட்சகன் ஜெகத்ரட்சகன், நமது கணக்கனாரை சொல்றேங்க. இந்த ஜெர்மனியில் பேசும்பொழுது ஜெகத்ரட்சகன் ஞாபகம் வருதுங்க. அதாவது குரு காலணிகளை மகிமைப்படுத்துதல் வந்துங்க நம்மை வந்து ஒரு பிரம்ம நிலைக்கு கொண்டு போய் விட்டுருங்க. அத்தோடு இல்லைங்க, பிரம்ம நிலையிலிருந்து நம்மளை நம்ம இறக்கி இந்த பிரபஞ்சத்தையும் நாம் அனுபவிக்கலாம், அருளை அனுபவிக்கலாம், பொருளை அனுபவிக்கலாம், எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். அந்த குரு பாதுகா சரணம்ங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க.
கைவண்ணம் காட்டியே தாடகையை கொன்ற மைவண்ணன் ராமன் பாதம். கால் வண்ணம் கொண்டுமே அகலிகை சாபத்தை தீர்த்த ரகுராமன் பாதம். சொல்லுக்கும் ஒருவன் வில்லுக்கும் ஒருவன் என தொல்லுலகம் பணியும் பாதம். சூழ்கின்ற மாயையின் பிடியிலே சிக்காமல் காக்கவே வந்த பாதம். மிதிலாபுரி நோக்கி முனிவனின் பின்னாலே மிடுக்காய் நடந்த பாதம். மின்னல் விழி சீதையை கன்னிகா மாடத்தில் கண்டங்கு நின்ற பாதம். வில்லிலே நானேற்றி பொல்லென்று அது ஒடிய வீரம் விளைத்த பாதம்.
மெல்லியல் வைதேகி மணமாலை ஏற்கவே மென்மையாய் நடந்த பாதம்.
அந்த காலத்திலேயே ஆதிசங்கரர் குரு பாதுகா சரணம்ட்டு ஸ்தோத்திரம் எல்லாம் ஏற்றி அது ரொம்ப அது சக்தி வாய்ந்ததுங்க. எனக்கு இதை நினைக்கிறப்ப எனக்கு ஒரு அருமையான சம்பவம், நான் அனுபவித்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருதுங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்தின் இறுதி மாதங்கள். அந்த இறுதி மாதங்களில் ஒரு நாள் வந்துங்க நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு நான் என் மனைவி எல்லாம் வந்து கணக்கன்பட்டி சன்னிதானத்தில் இருக்கோங்க. அப்போ கணக்கன்பட்டியார் பௌதிக நிலையில் இருந்தாருங்க. அந்த மோகன் தோட்டத்தில் அவர் அந்த மோகன் ஐயா வீட்டில் இருந்தாருங்க. நைட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும். திடீர்னு எந்திரிச்சு வந்தாருங்க. எந்திரிச்சு வந்து அந்த அந்த வாசலில் வந்து செருப்பு நிறையா இருந்ததுங்க. ஒரு ஒரு நூறு ஜோடி செருப்பு இருந்திருக்குங்க. அதில் ஒரு ஜோடி செருப்பை பார்த்துங்க, இவன் ஏன் என் போட வேண்டிய இடத்துல போடாமல் இங்கே போட்டிருக்கான் அப்படின்ட்டு அந்த செருப்பை அவர் எடுத்து போட்டு உலாத்திக்கிட்டு இருந்தாருங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா செருப்பு எல்லாரும் போடுற இடத்துல தானே போட்டிருக்காங்க, இது என்னடா போட வேண்டிய இடத்துல போடாமல் எங்கேயோ போட வேண்டிய இடத்துல போடாமல் எங்கேயோ போட்டிருக்கானே இவன் அப்படின்னு சொல்கிறாரே, சொல்லி அவர் போட்டுட்டு இருக்காரே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அப்புறம் பார்த்தா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் வர்றாருங்க. ஒருத்தர் வந்து தேடுறாருங்க. நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் செருப்பு தான் தேடுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோங்க. அவர்கிட்ட கேட்டோம், என்னங்க தேடுறீங்கன்னோடனே செருப்பை தேடுறாங்க அப்படின்னாருங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், ஐயா கணக்கையா பாருங்க உங்கள் செருப்பு போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் சொன்னாங்க, போட வேண்டிய இடத்துல போடாமல் எங்கேயோ போடுறானே அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றும் அர்த்தம் புரியலன்னொன்னு அவர் சொல்கிறாருங்க. அவர் முகமெல்லாம் மகிழ்ச்சிங்க. அவர் சொல்கிறாருங்க, பாருங்க அதிசயத்தையா, இந்த மாதிரி நான் வந்து செருப்பு கடை வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ரொம்ப ஒரு வருஷமாகவே குழம்பிக்கிட்டு இருந்தேன், அது வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தேங்க. நான் வந்து கணக்கனார்ட்ட கேட்கணுன்ட்டு தாங்க வந்தேன். அது எப்படி அவருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியலங்க. அவர் பாருங்க சொல்லியிருக்காரு, இத்தனை செருப்பு இருக்கிறதுல என் செருப்பை எப்படியோ அவர் என்ன, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. இவ்வளோ செருப்பு இருக்கப்போ வந்து செருப்பு எடுத்துட்டு ஒரு செருப்பு எடுத்து செருப்பை போட வேண்டிய இடத்துல போடாமல் எங்கேயோ போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாருங்க. ஆக அவர் செருப்பு கடை வை, செருப்பு கடையில் வைக்க வேண்டிய செருப்பை ஏன் இங்கே வைக்கிறேங்கிற ஒரு அர்த்தத்தில் சிலேடையாக சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கும் ஒரு ஆனந்தம்ங்க. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கலங்க. ஆனால் பல பேர் சொன்னாங்க, ஒரு ரெண்டு மாதம் கழித்து சொன்னாங்க, ஒரு ரெண்டு அல்லது மூணு மாதம் கழித்து சொன்னாங்க. அவர் வந்து மதுரையில் ஒரு செருப்பு கடை வச்சு ரொம்ப ஆகா ஓஹோன்னு இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ திருநெல்வேலியில் ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காராங்க. அங்கேயும் செருப்பு கடை வச்சு சூப்பராக நடக்குதாங்க. மதுரையில் உள்ள செருப்பு கடையில் வந்து நம்ம கணக்கனாரோட செருப்பெல்லாம் வச்சு அவர் பூஜையில் வச்சுருக்காராங்க. இதை நினைக்கும் பொழுது எனக்கு எல்லையற்ற ஆனந்தம் வந்ததுங்க. அங்கு கூடியிருந்தவர்களுக்கும் எல்லையற்ற ஆனந்தம் வந்ததுங்க. இந்த இதை கேள்விப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு நான் அவரை பார்க்கலங்க.
ஆனாலும் இந்த சம்பவத்தை நான் கேள்விப்பட்டதிலிருந்து எனக்கு அந்த குரு பாதுகா சரணம் என்பதன் மகிமை இமயத்தளவு உயர்ந்ததுங்க. எப்படி எனது எல்லாம் வல்ல சிவகுரு அந்த கோடீஸ்வரரின் பாதுகைகளை நாம் இன்றும் வழிபடுகின்றோமோ, அதுபோல அவர் எனக்கு கொடுத்த காணிக்கையான கணக்கனாரின் காணி கணக்கனாரின் காலணிகளையும் வழிபடுகின்றோம். அந்த குரு பாதுகா சரணம் இந்த பிரபஞ்சத்திலே முக்கியமானது. அதன் மகிமையை உணர்ந்து நாம் போற்றுவோம். மீண்டும் அழகானதொரு அத்தியாயத்திலே சந்திப்போம். ஆத்ம நன்றி.
Na korak.